வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, நீலப்புடவை ரோஜாப்பூ சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். 18 வருஷ மன வாழ்வில் ஒரு முறை கூட மோகனரங்கம் மனைவிக்கு துரோகம் பண்ணியதில்லை. இப்போது மட்டும் என்ன, வெறும் காகித துரோகம் தானே? அன்புள்ள நரேஷ், நரேஷ் என்றுதான் பெயர் கொடுத்திருக்கிறான். கடிதங்களை துறந்துவிட்டு நாம் சாதிக்க வேண்டிய வேளை நெருக்கம் வந்துவிட்டது. சந்திப்பதால் நாம் இருவரும் சமூகம் நியமித்த லக்ஷ்மண ரேகைகளை தாண்டுகிறோம். கொஞ்சமேனும் நம் மறுபாதிகளுக்கும் நம்மை அறிமுகம் செய்து வைத்தவர்களுக்கும் துரோகம் செய்கிறோம் என்பதை அறிந்தும் நான் முடிவெடுத்து விட்டேன். காரணம் என் வாழ்க்கையில் உள்ள வெறுமை. புதன் மாலை 21ஆம் தேதி செங்கல்வராயன் பூங்காவில் நான் உங்களுக்கு பிடித்த நீலப்புடவை அணிந்து வருகிறேன். கையில் ரோஜா பூ வைத்திருப்பேன். நீங்களும் நீலச்சட்டை ரோஜாவுடன் வாருங்கள். 6:30க்கு. வினு. வினு என்ற பெயரே அவனை கிரங்கடித்தது. மேலும் கடிதத்தில் பொதிந்திருந்த லேசான சதி, மனைவி பத்மாவுக்கு செய்ய போகும் துரோக செயலின் அனாச்சாரம் அனைத்தும் அவன் நரம்பு முறுக்கை அதிகரித்திருந்தது. முடி திருத்தத்தில் நாவிதர் விரல்களால் அவன் தலைமுடியை பிடித்த சாயம் ஏற்ற இளமை தயக்கத்துடன் திரும்பிய போது யோசித்தான். ஜாக்கிரதை, பத்மாவுக்கு தெரியக்கூடாது. எவ்விதமான உற்சாகமும் காட்டாதே, எப்போதும் போல இரு. உன் மனைவிக்கு உன் அத்தனை மௌன விசித்திரங்களும் தெரியும். 18 வருஷம் என்றால் சும்மாவா? 18 வருஷத்தில் எத்தனை வார்த்தைகள் பேசியிருப்பார்கள்? இப்போது தினம் 18 வார்த்தைகளுக்கு மிகாது. அத்தனை சொற்பம் அவர்கள் பரஸ்பர உரையாடல். கட்டிலுக்கு அருகில் ஒரு எழுந்தாச்சா? குளித்துவிட்டு மேசைக்கு அருகில் ஒரு தயாரா? செய்தித்தாளால் முகத்தை மறைத்து கொண்டு சிற்றுண்டி. அலுவலகம் புறப்படும் போது போய் வருகிறேன். கையசைப்பு இல்லை. கன்னத்தில் பரிவுடன் ஒரு தட்டு இல்லை. மாலை வந்ததும் உடை மாற்றிக்கொண்டு சீட்டாட புறப்படுவான். இரவு திரும்பும்போது பெரும்பாலும் சாப்பாடு மேசை மேல் வைத்திருக்கும். மௌனமாக எடுத்து போட்டு கொண்டு சாப்பிடுகையில் அவள் தூங்கி போயிருப்பாள். இரண்டு பேருக்கும் தனித்தனி சாவி, தனித்தனி தீவு. வாரம் ஒரு முறை அல்லது இருமுறைதான் நிமிர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வார்கள். வருஷத்தில் அவள் அறையில் ஒரு முறை கூட நுழைந்தது கிடையாது.
விடுமுறை நாட்களில் தாமதித்து எழுந்திருப்பான். விளையாடப் போய் மத்தியானம் வரும்பொழுது அவள் தொலைக்காட்சியில் மூழ்கியிருப்பாள். இவனை கண்டதும் எழுந்து சமையல் அறைக்கு சென்று மௌனமாக பரிமாறுவாள். சில சமயம், வேலைக்காரி வரல, ஓ சாயங்காலம் சினிமா போகலாம்னு இருக்கேன், போயிட்டு வாயேன். நீங்க? நான் வரல. அதிகப்படியாக இவ்வளவுதான் உரையாடல். சுதர்சன் தான் யோசனை சொன்னான். ஒரு அனாதை குழந்தை எடுத்து வளருங்களேன். இல்ல சுதர்சன், அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை தீர்ந்துடும்னு தோணல. உங்க பிரச்சனை என்னன்னு தெரியலையே. ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு தனிமை தொடர்கிறது. விடுதியில் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி ஆச்சுன்னே தெரியல. ஆரம்பத்துல தினம் பேசி சிரிச்சுக்கிட்டு தான் இருந்ததா ஞாபகம். இதுக்கு யாரு காரணம்? ரெண்டு பேரும் தான். பிடிவாதம். எங்க மன வாழ்க்கையில் நிகழ்ந்த வெவ்வேறு சம்பவங்கள், அறியாமை, புரியாமை, பொறாமை. உனக்கு என்ன வேண்டும்? விவாகரத்தா? இப்ப இல்ல. பின்ன? எனக்கு மாறுதல் வேணும். சுதர்சன் மூன்றாம் நாள் தொலைபேசியில் பேசினான். மோகன், ஒரு காரியம் பண்ணு. உன் மனசுல இருக்கிறத ஒரு கடிதமா எழுது. யாருக்கு? யாரோ ஒருத்திக்கு. ஏன் யாரோ ஒருத்திக்குன்னு ஆரம்பிச்சே எழுது. எல்லாத்தையும் எழுது. எழுதி ஒரு தபால் பெட்டி எண் முகவரி கொடுக்கறேன், யார்கிட்டையும் சொல்லாத. அதற்கு தபால்ல அனுப்பு. உன் பெயரை போடாத, முதல்ல வேறு பெயர்ல அனுப்பு. அனுப்பினால் நடக்கிறத பாரேன். மறுதினமே அந்த கடிதத்தை எழுதி அனுப்பினான். அச்சடித்த காகிதம் பதிலாக வந்தது. உங்கள் கடிதத்துக்கு வரும் பதில்களை உங்களுக்கு அனுப்பும் முன் எங்கள் விதிமுறைகளை அறிந்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் கடிதம் எழுதுபவர்கள் சந்தித்துக் கொள்ளக்கூடாது. சொந்த பெயர்களை பயன்படுத்தாதீர்கள். எந்த விதமான விளைவுகளுக்கும் நாங்கள் பொறுப்பல்ல. உடன் ரூபாய் 100க்கு காசோலை அனுப்புங்கள். இது எங்கள் நிர்வாக செலவுக்கு. அவன் எழுதிய முதல் கடிதத்துக்கு 8 பதில் கடிதங்கள் வந்தன. அவற்றில் வினுவின் கடிதம்தான் அவன் மனதை கவர்ந்தது. அன்புள்ள ஸ்ரீமான் நரேஷ், பல்வேறு காரணங்களால் விதி என்று ஒப்புக்கொள்ள விருப்பமில்லை. நாம் தப்பான உறவுகளில் சிக்கிக் கொள்கிறோம். திருத்தி மாற்ற இந்திய சமூகம் அனுமதிப்பதில்லை. உங்கள் கடிதத்தை பார்த்தபோது நம் இருவர் தனிமையிலும் ஒரு பொது சோகம் இருப்பது புரிந்தது. பொது நிவர்த்தியும் இருக்கலாம். என் பெயர் வினு. நான் நிறைய படிப்பேன். எனக்கு வசந்த நாள் காலையும் புதிதாக பிறந்த கன்று குட்டிகளும் ஓடும் மேகங்களும் என் ஜன்னல் வழியே கூப்பிடும் பெயர் தெரியாத பறவைகளும் பிடிக்கும். பெண் விடுதலையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பெண்ணுக்கு நிஜ விடுதலை கிடையாது. உங்கள் கடிதத்தில் இருந்து உங்களுடன் பேசலாம் என்று ஆசை ஏற்படுகிறது. விருப்பமா? வினு.
விருப்பம் என்று சொல்ல இருவரிடையே 10-15 நாட்களுக்கு ஒரு முறை கடித பரிமாற்றம் ஏற்பட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் படிப்படியாக அறிந்து கொள்ள முடிந்தது. வினுவுக்கு உர்சூலா என்னும் ஆங்கில எழுத்தாளியும் பிரெஞ்சு புரட்சியின் போது பெண் விடுதலை பேசிய மேரி என்பவளும் பிடிக்கும். தாகூர், கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டாள், அக்க மகாதேவி, காரைக்கால் அம்மையார் என்று பலரையும் பற்றி எழுதினாள். மோகனுக்கு அவளுடைய உன்னத வாக்கியங்களுக்கு ஈடாக எழுத முடியாவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் வார்த்தைகளில் உள்ள யோக்கியம் போதும் என்றாள். இருவரும் விதிகளை மீறி சந்தித்துக் கொள்ளலாம் என்கிற சதி எண்ணம் 8வது கடிதத்தில். எழுத்துக்கும் கடிதங்களுக்கும் ஒரு ஸ்பரிச எல்லை இருக்கிறது, அதை மீறலாமா என்று தைரியமாக கேட்டு எழுதிவிட்டான். அதற்கு அவள் 9வது கடிதம் முழுதும் ஏன் கூடாது என்று ஒரு பக்கம் காரணம் எழுதிவிட்டு, நான் மேலே எழுதியது அத்தனையும் பாசாங்கு, எனக்கும் உங்களை பார்க்கத்தான் ஆசை. சுதர்சனிடம் சொன்னபோது, தயவு செஞ்சு அதை மட்டும் செய்யாத மோகன், அது துரோகம். யாருக்கு? முதல்ல உன் மனைவிக்கு, அதன் பின் இந்த சிநேகிதத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த சங்கத்தின் நம்பிக்கைக்கு. நாங்கள் சந்திப்பதால் இவர்களுக்கு என்ன? சொன்னால் புரியாது. சந்திப்பதை விட அதன் எதிர்பார்ப்பில் தான் வசீகரம் உள்ளது. அந்த பெண்ணை நீ சந்தித்து விட்டால் எதிர்பார்ப்பு மறைந்துவிடும். அவள் எப்படி இருப்பாள் என்று நீ எதிர்பார்க்கிறாய்? அப்படி எதுவும் இல்லை. போய் அவள் எப்படி இருந்தாலும் அவளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஏற்றுக்கொண்டு அதன் பின் என்ன? முதலில் அவளை சந்திக்கிறேன். இந்த சிக்கல் தான் வேண்டாம் என்கிறது எங்கள் அமைப்பு. அனாவசியத்துக்கு நீ மறு கல்யாணம் என்ற வக்கீல்கள் பின்னால் விவாகரத்துக்கு அலைவாய். உன் கதி சரி, உன் மனைவி கதி என்ன ஆவது? அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி இருக்கிறதா? கேட்கவில்லை. எதற்காக ஒரு அழகான கவிதையை கலைக்கிறாய்? தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டிருங்கள், ஆனால் சந்திக்காதீர்கள். எந்த உறவும் பார்த்தல், பேசுதல், தொடுதல் என்று இறங்கும் போது விழுந்து விடுகிறது, உச்சக்கட்டம் கடந்து விடுகிறது. மோகன், சில கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் இருப்பதே நல்லது என்று விஞ்ஞானிகள் கூட இப்போது நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையை சிக்கலாக்காதே, அவ்வளவுதான். அவன் சொன்னதை முழுவதும் அவளுக்கு எழுதினான். அதற்கு பதில், நண்பர் சொல்வது உண்மைதான், இருந்தும் சந்திப்போம். விதிகளை விட விதிகளை மீறலில்தான் வசீகரம். தலைமுடி சாயம், ஷாம்பு எல்லாம் முடிந்த பின் மூக்கில் இருந்து எட்டி பார்த்த ஒற்றை நரையை லாவகமாக கத்திரி நுனியால் நாவிதர் வெட்டி அவனை நாற்காலியில் இருந்து விடுவித்தார். எத்தனப்பா? கொடுங்க, உங்க இஷ்டம். அவன் பிரதிபிம்பம் அவனுக்கே பிடித்திருக்க 10 ரூபாய் கொடுத்தான்.
மறுநாள் வீட்டை விட்டு கிளம்பும்போது பத்மாவை கூப்பிட்டான். பதில் இல்லை. அவள் அறையில் எட்டி பார்த்தபோது கண் மூடி படுத்திருந்தாள். அவளை பார்க்க கொஞ்சம் இரக்கமாக இருந்தது. நான் இல்லாமல் இவளால் தனித்து வாழ முடியுமா? அண்ணன் அக்கா வீட்டில் இவளை சம்மதிப்பார்களா? அனுமதிப்பார்களா? ச்ச, சும்மா பார்க்கத்தானே போகிறேன், வேறு என்ன? ஏன் இப்போதே எல்லா சிக்கல்களையும் யோசிக்க வேண்டும்? செங்கல்வராயன் பூங்காவில் கூட்டமில்லை. வானொலி தழை உரம் அடி உரம் பற்றி விவசாயம் பேசிக் கொண்டிருக்க ஓய்வாளிகள் முழுக்கை சட்டையுடன் கோல் மேல் கை கால் மேல் கால் என்று கல் நாற்காலிகளில் வீற்றிருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பதற்றத்துடன் அவன் பூங்காவின் வாசலுக்கு வந்து நின்றான். வெளிர் நீலத்தில் சட்டை அணிந்து கையில் ஒரு ரோஜா வைத்திருந்தான். அதை அடிக்கடி முகர்ந்து பார்த்து கொண்டான். பலர் பல திசையிலும் போய் வந்து கொண்டிருந்தார்கள். எதிரே பட்டு புடவை கடை வாசலில் கணவர்கள் காத்திருந்தார்கள். தண்ணீர் லோட்டாவுக்கு சங்கிலி போட்டிருந்தது. கை வண்டி நிறைய மாம்பழங்கள் அடுக்கியிருந்தது. ஓடுகிற பேருந்தில் இருந்து மூலை திருப்பத்தில் மாணவர்கள் இறங்க முன்பக்க கணவனின் தொடையை தொட்டுக்கொண்டு மனைவிமார் இரு சக்கர பிரயாணம் செய்தனர். எதிரே பள்ளி பிள்ளைகளின் பிரார்த்தனை பாடல் ஒலித்தது. வினுவை இன்னும் காணோம். கை கடிகாரத்தை பார்த்தான். 6:40. 10 நிமிஷம்தான். சரியாக 7 வரை பார்க்கலாம். இந்த வாசல்தானே? சட்டென்று எதிரே மற்றொரு வாசல் இருப்பதை கவனித்தான். அது இதைவிட சிறியது. செங்கல்வராயன் பூங்கா என்று இங்குதான் பெயர் எழுதியுள்ளது. இதுதான். ஒருவேளை அதுவோ? எதற்கும் ஒரு முறை அங்கே போய் பார்த்து விடலாம். சட்டென்று பார்த்துவிட்டு வந்து விடலாம். மணி 6:50. அங்கே போன போது தூரத்திலேயே நீல புடவையை பார்த்து விட்டான். அவன் இதயம் ஒரு முறை துடிப்பில் தடுக்கியது. வேகமாக நடந்து அவளை அணுக அவள் நல்ல சிவப்பாக உயரமாக இருப்பதை கவனித்து இதயம் இன்னும் சில துடிப்புகளை தவறவிட, வினு வினு என்று அழைத்து கொண்டே வேகமாக அணுக அவள் சட்டென்ற சாலையை கடந்து அந்த பக்கம் செல்வதை கவனித்தான். இவன் அந்த இடத்தை அடைந்து குறுக்கே கடப்பதற்குள் பேருந்துகள் விருட் விருட்டென கடந்து செல்ல எதிர் சாரியை அடைவதற்குள் அவளை காணவில்லை. திடுக்கிட்டு இருபுறமும் பார்த்தபோது தூரத்தில் வாடகை ஊர்தியில் அவள் சென்றது போல் இருந்தது. ச்ச, என்ன முட்டாள் நான்! இத்தனை நேரம் காத்திருந்துவிட்டு நான் வரவில்லை என்று தீர்மானித்து புறப்பட்டு சென்று விட்டாள். ஊர்தியின் எண்ணை குறித்து வைக்க முடியவில்லை. என்னை அவள் பார்க்கவில்லை. இத்தனை நேரம் காத்திருந்து விட்டு புறப்பட்டு விட்டாள். என்ன நினைத்து கொள்வாள்? கோழை என்றுதானே? இவள்தானோ? ஆம், இவள்தான். ரோஜாவை பார்த்தோமோ? இவள்தான். ஒரு வாய்ப்பை இழந்தேன்.
மோகனுக்கு அழுகை வந்தது. இனி என்ன? அடுத்த கடிதம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஒருவேளை இயக்கத்துக்கு தகவல் தெரிந்து அவர்கள் அழைத்து சென்றார்களோ? இல்லை இல்லை, எதற்கும் அடுத்த கடிதம் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். வீட்டுக்கு திரும்பிய போது பத்மா வாசல் கதவை பூட்டிக் கொண்டிருந்தாள். சாவி குடு, நான் வந்தாச்சு என்றான். அவள் சாவியை அவனிடம் கொடுத்துவிட்டு, கோயிலுக்கு போறேன், வரீங்களா என்றாள். நான் வரல, நீ போ. ஏன்? எனக்கு மனசு சரியில்லை. அவள் அவனை வெறித்து பார்த்தாள். உங்க கூட பேசணும். அப்புறம் அப்புறம். அவனை சற்று நிமிர்ந்து பார்த்து நேர் பார்வையை அவன் தவிர்த்தான். அவன் மனசில் ஏமாற்றம் பொங்கி வழிந்தது. அழுகை வரும் போல இருந்தது. சட்டையை உரிக்கும் போது எதிரே கண்ணாடியில் அவன் கன்னங்கரேல் என்ற தலைமயிர் இப்போது பரிதாபகரமாக அவன் முகத்தில் தெரிந்த ஆயாசத்துக்கு பொருத்தமில்லாமல் இருந்தது. காகிதம் தேடி எழுதத் தொடங்கினான். வினு, என்னை மன்னித்து விடு. குழப்பம் குழப்பம். நீ வந்த வாசல் எது, நான் நின்ற வாசல் ஏ என்று ஆரம்பித்த கடிதத்தின் பாதியில் பேனா மக்கர் பண்ணியது. பத்மாவின் அறைக்கு சென்று அலங்கார மேசையின் இழுப்பறைக்குள் பேனா தேடினான். கிடைக்கவில்லை. கண்ணாடி வழியாக பத்மாவின் படுக்கையை பார்த்து திடுக்கிட்டான். நீலப் புடவையும் ஒரு ரோஜாவும் படுக்கை மேல் இருந்தன. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.